எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ தான் போட போகிறேன். டிஃபன் சாம்பார் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. டெய்லி என் வீடியோ பாருங்கள். அப்போ தான் வீடியோ உடனுக்குடன் வரும். தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கேரட், பீன்ஸ், தக்காளி, கத்திரிக்காய், மஞ்சத்தூள், சாம்பார் பொடி. குக்கரில் போட்டு இது எல்லாத்தையும் வேக வச்சுக்கணும். கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு இந்த பருப்பு கூட போட்டு வேக வச்சுக்கணும். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அப்படியே இட்லி செய்கிறதையும் வீடியோவாக காமிச்சிடலான்ட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதித்ததும் இட்லி குத்தி வச்சா நல்லா இட்லி புட்டு புட்டுன்னு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு, எடுத்து கடையில் போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
நல்லா கடையில் போட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். உப்பு போட்டதை வீடியோவில் எடுக்க மறந்துட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தாளிப்பு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு கொட்டி கொ கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. சூடாக இட்லி, ஆவி போக சாம்பார். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செய்யுங்க. கமெண்ட் பாக்ஸில் சாம்பார் எப்படி இருக்குது, இட்லி இருக்குன்னு எப்படின்னு க கமெண்ட் பண்ணுங்கள். என் ச சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஆல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள்.